நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.
ஒரு காலத்துல அண்ணா திமுகவும் திமுகவும் ஒரு நாற்பது நாற்பது பர்சன்டேஜுக்கு இங்க இங்க ஒரு முப்பது குறைஞ்சா இங்க ஒரு அஞ்சு பத்து பர்சன்டேஜ் ஏறிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பார்க்கும்போது திமுகவுக்கு தனிப்பெரும் கட்சியா வந்து வெறும் இருபத்தேழு சதவீதம் தான், அண்ணா திமுகவுக்கு வெறும் இருபது சதவீதம் தான். அப்போ ஒரு எழுபது எண்பது சதவீதத்தை இந்த ரெண்டு கட்சியும் வச்சிருந்தது. இன்னைக்கு மொத்தமா ரெண்டும் கூட்டி ஐம்பதுக்கு கீழே வந்துருச்சு. இப்போ என்னுடைய பார்வையில இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளுமே இன்னைக்கு வந்து ஒரு பலகீனமா இருக்கு, பலமற்று இருக்கு. திமுகவும் ஒரு தனிப்பட்ட கட்சியா என்னைக்கு தேர்தலை சந்திச்சதில்லை. தொடர்ந்து ரெண்டு முறை சரித்திரத்திலே அவங்க வந்து ஜெயிச்சதில்லை. அந்த ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்றதுக்கு வந்து இன்னைக்கு அண்ணா திமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி பேருதவியா இருப்பார் போல தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகல இருந்து வெளியிருந்து இப்ப தனித்தனியா இயங்குறதுக்கு காரணம் என்னன்னா எடப்பாடி. அப்ப எடப்பாடி அவர்களுக்கு என்ன ஒரு பயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இந்த மூணு பேரும் உள்ளார வரும்போது அவங்க ஒண்ணு சேர்ந்து நம்மளை வெளியே தள்ளிட்டா என்ன பண்றதுங்கிற பயம். இந்த இடத்துல நீங்க கேட்கிற மாதிரி கட்சி உண்மையாலுமே திடகாத்திரமா இருக்கணும், தொண்டனுக்கு உற்சாகம் கொடுக்கணும், தொண்டன் போய் எந்த இடத்துலையும் தொய்வு இல்லாம பொதுமக்கள்கிட்ட போய் பணியாற்றி அதிமுகவுக்கு உண்டான வாக்குகளை சேகரிக்கணும்னா ஒன்றுபட்ட அதிமுக ரொம்ப ரொம்ப காலத்தினுடைய கட்டாயம்.
இல்லை, இப்போ கூட்டணி குறித்தே சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து கூட்டணியே இல்லாமல் நான் அதிமுக வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்ட்டு அவங்க அவங்க தரப்புல சொல்கிறாங்கல்ல. அப்போ மக்கள் நல கூட்டணி தனியாக ஒன்று வச்சுருந்தாங்க. அப்போ அதிமுக வந்து கூட்டணி வைக்கலனாலும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எடப்பாடி தரப்புல சொல்கிறது?
அது ஜெயலலிதாங்க, நீங்க ஜெயலலிதா இல்ல. இருபத்தி நாலுல கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு பெரிய அளவுக்கு வரல. அப்ப அவங்களுக்கு என்ன ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்குன்னா, நம்ம கூட்டணி ஆட்சிக்கு போலாம். அப்ப அது வந்து ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டு இருக்கு அதிமுக கிட்ட. அப்ப கூட்டணி ஆட்சிங்கும் போது இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து அங்க போகாம விட்டுருவாங்களா, இல்ல திருமாவளவன் அவர்களும் வந்து அதிமுகவுக்கு போனா பரவாயில்லன்னு நினைச்சிருவாங்களா, இல்ல எப்பயுமே போலயே வந்து நம்ம இங்கேயே இருந்து திமுகவை திடப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்க போது. ஏன்னா எந்த ஒரு கட்சிக்குமே.
வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர்.
அதிமுகவில் தொடர்ந்து உட்கட்சி மோதல் போயிட்டே இருக்கு. செயற்குழு கூட்டம் அறிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மாவட்ட செயலாளர் கூட்டம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருந்தார், அதெல்லாம் ரத்து செஞ்சுட்டு கூட்டம் அறிவிச்சிருக்காரு. உட்கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள்லாம் வந்து இணைப்பு குறித்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் அது குறித்தான கருத்து மறுபடியும் பேசப்படுமா? அந்த இணைப்பு குறித்து நடக்க வாய்ப்புகள் இருக்கா சார்? சொல்லுங்க.
இது செயற்குழு கூட்டம் மட்டும் இல்லை, அவசர செயற்குழு கூட்டம். இது இந்த தேர்தலுக்கு அப்புறம் நாற்பது தொகுதிகள்லையும் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு பின்னடைவை வச்சு எல்லாத்துக்கிட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொரு தொகுதியாக அவங்க விசாரிச்சுட்டு இருக்கும்போது பல நிலவரங்கள் தெரிய வருது.
அதுல ஒரு குறிப்பிட்ட நிலவரம் என்னன்னா, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய மாஜி அமைச்சர்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முழு ஓட்டே அவங்க அதிமுகவுக்கு வராம போயிருக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இப்ப இருக்கு. இது வந்து நிறைய அதே மாதிரி கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு ஆறு மாஜி அமைச்சர்கள் வந்து எடப்பாடியை போய் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் ஒரு சினிமா படம் நேரத்துக்கு உட்கார்ந்து இந்த மாதிரி நம்ம கட்சி வந்து பலவீனமா இருக்கு, நம்ம ஏன் தேர்தலில் தோத்தோம், இதே மாதிரி இருந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பண்ண போறோம்,
ஆனால் அந்த மாதிரி சந்திப்புகள் நடக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்களே அதிமுக தரப்பு.
நல்ல வேலை பண்ணீங்க. இது வந்து ரொம்ப எவிடென்ட்டா, அதாவது சி வி சண்முகம், தங்கமணி, வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன், செங்கோட்டையன், அன்பழகன் அவர்கள், இந்த ஆறு மாஜி அமைச்சர்களும் எடப்பாடி அவர்களை போய் சந்திச்சு நம்மளுடைய தேர்தலில் வந்து நம்ம எப்படி தோத்துட்டு இருக்கோம், நம்ம எப்பேற்பட்ட இருந்த கட்சி இப்போ எந்த அளவுக்கு நிலைமையில இருக்கோம், அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் அதிக நாட்களும் கிடையாது இன்னும். ஏன்னா தே அரசியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாளுங்கிறது சில நேரத்தில் அதிகமான நேரமாக தெரியும், ரெண்டு வருஷங்கிறதும் சில நேரத்தில் ரொம்ப குறைந்த நேரமாக தெரியும். அதுதான் அரசியலினுடைய ஒரு சிறப்பம்சம். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு இருபது இருபத்தோரு மாதம் தான் அடுத்த எலெக்ஷனுக்கு இருக்கும்போது இப்படியே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அதிமுக போய் தேர்தலை சந்திச்சதுன்னா அது மாபெரும் வீழ்ச்சியை தான் கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு இப்போ ரன் முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சிட்டான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நாற்பதுக்கு நாற்பது அவங்க ஜெயிச்சதனுடைய உள்ளார போய் அந்த நம்பரை பார்க்கும்போது ரொம்ப ஸ்டன்னிங் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அதாவது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது பாராளுமன்ற தேர்தலில் அவங்க பெற்ற வாக்குகளை, ஏன்னா அப்போ இருபத்தி நாலு தொகுதி நிற்கிறாங்க, அதில் ரெண்டு தொகுதி வந்து கூட்டணி கட்சி நிற்கிது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து ரவிக்குமார் நிற்கிறாரு, ஈரோட்டில் கணேசமூர்த்தி நிற்கிறார். அது ரெண்டையும் எடுத்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு தொகுதி திமுக தனியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிற்கிது. அதே இந்த இருபத்தி ரெண்டு தொகுதி நீங்கள் எடுத்து பார்க்கும்போது பதினோரு சதவீதம் வாக்கு திமுகவுக்கு குறைஞ்சிருக்கு. பதினாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வாக்கு குறைஞ்சிருக்கு. இதுல இன்னும் ஆகச்சிறந்த தமிழகத்தினுடைய அரசியல் ஆளுமைன்னு சொல்லப்பட்ட கமலஹாசன் அவர்களும் அங்க ஜோதியில போய் ஐக்கியமாகறாரு. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பதினஞ்சே முக்கால் லட்சம் வாக்கு எடுக்கிறார். அப்ப இதுல வந்து ஒரு ஏறக்குறைய பதினஞ்சு லட்சம், அதுல ஒரு பதினஞ்சே முக்கால் லட்சங்கும் போது ஒரு முப்பதே ஒரு ஒரு லட்சம் வாக்கு வந்து அவங்க திமுகவுக்கு காணா போகுது. அது இல்லாம முப்பத்தொன்பது தொகுதியில நிக்கிறாங்க. அந்த முப்பத்தொன்பது தொகுதியில வெறும் அஞ்சு தொகுதியில தான் திமுகவும் திமுக கூட்டணியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கின வாக்கை விட அதிகமா வாங்குறாங்க. அந்த அஞ்சு தொகுதியில கூட திமுக அந்த இருபத்தி ரெண்டு தொகுதியில வெறும் ரெண்டு தொகுதியில தான் பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாக்குகள் அதிகமா வாங்குறாங்க. தங்கத்தமிழ் செல்வன், வேலூர்னுடைய கதிரானந்த், இவங்க ரெண்டு பேர் தான் திமுகல வாக்குகளை சேர்த்தி வாங்குறாங்க. கூட்டணி கட்சியிலிருந்து சசிகாந்த் அவர்கள் திருவள்ளூர், அப்புறம் நவாஸ்கனி அவர்கள், அடுத்தது திருமாவளவன் அவர்கள். இந்த மொத்தம் அஞ்சு வேட்பாளர்கள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்ததை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாக்குகளை கூட வாங்குறாங்க.
ஆனால் அதிமுக கூட்டணியோட அதிமுக கட்சியோட வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாங்கல்ல. இருபத்தோரு சதவீதம் நாங்கள் வச்சிருக்கோம், எங்களோட வாக்கு சதவீதம் குறையவே இல்லை, நீங்கள் ஏன் இணைப்பு பற்றி பேசுறீங்கன்னு சொல்கிறாருல்ல அவர்.
இது நம்ம அப்படி பார்க்க முடியாது. இன்னைக்கு ஒரு சீமான் அதை சொல்றாருன்னா பரவாயில்ல, நாங்கள் ஆறுல இருந்து எட்டுக்கு வந்துட்டோம், எட்டுல இருந்து பத்துக்கு பன்னெண்டுக்கு போயிடுவோம்னு சொன்னா அது ஏற்புடையது. ஆமா, அவங்க படிப்படியா வளர்ந்துட்டு இருக்காங்கன்னு.
நீங்க ஐம்பத்தேழு ஆண்டு கால திராவிட ஆட்சியில அதிகமா ஆண்ட கட்சி நீங்க. திமுக கூட தொடர்ந்து ரெண்டு தடவை ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததில்லை. ஆனா நீங்க வந்து ரெண்டு தடவை தொடர்ந்தெல்லாம் ஜெயிச்சு நீங்க ஆட்சியில இருந்திருக்கீங்க. அதிகமா ஆண்ட கட்சி நீங்க. அப்போ நீங்க இன்னைக்கு வந்து நாங்க வெறும் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு. ஒரு காலத்துல அண்ணா திமுகவும் திமுகவும் ஒரு நாற்பது நாற்பது பர்சன்டேஜுக்கு இங்க இங்க ஒரு முப்பது குறைஞ்சா இங்க ஒரு நாற்பது அஞ்சு பத்து பர்சன்டேஜ் ஏறிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பார்க்கும்போது திமுகவுக்கு தனிப்பெரும் கட்சியா வந்து வெறும் இருபத்தேழு சதவீதம் தான், அண்ணா திமுகவுக்கு வெறும் இருபது சதவீதம் தான். அப்போ ஒரு எழுபது எண்பது சதவீதத்தை இந்த ரெண்டு கட்சியும் வச்சிருந்தது இன்னைக்கு மொத்தமா ரெண்டும் கூட்டி ஐம்பதுக்கு கீழே வந்துருச்சு இப்போ. அப்போ என்னுடைய பார்வையில இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளுமே இன்னைக்கு வந்து ஒரு பலகீனமா இருக்கு, பலமற்று இருக்கு. இன்னைக்கு திமுக வந்து நாங்க நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம்னு வெளியே சொன்னா கூட இது அவங்களுடைய தனிப்பெரும் பலம் இல்லை, எதிராளி பலகீனம். இன்னைக்கு அண்ணா திமுக பயங்கரமான பலகீனத்துல இருக்கு. எதிராளியினுடைய பலவீனத்தை இவங்க தன்னுடைய பலம்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு உண்மையான பலம் இல்லை. அதிமுகவினுடைய பலகீனம் இங்க திமுகவுக்கு பலமா மாறி இருக்கு. அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், முக்கியமான நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவர்கள்லாம் வந்து இணைப்பு குறித்து பேசலாம். ஆனால் தொண்டர்கள் மத்தியில் இந்த இணைப்பு குறித்தான தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்களா?
தொண்டர்கள் மத்தியில தான் இது வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தொண்டர்கள் தான் வந்து அவன் டெய்லி ஃபீல்டில் இருக்கிறவன், எல்லாத்தினுடைய விமர்சனத்துக்கும் ஆளாகிறவன் தொண்டன் தான். ஏன்
ஆனால் ஓபிஎஸ் அவர்களுக்கோ டிடிவி அவர்களுக்கோ சசிகலா அவர்களுக்கோ என்ன வாக்கு சதவீதம் இருக்குது, அதெல்லாம் அவங்க சேர்ந்தாலும் என்ன வரப்போகுது அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
இது வாக்கு சதவீதம் மட்டும் இல்லை, அதாவது பெர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ் இன் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவங்களுக்குள்ளார ஒத்துமை இல்லை, இது வந்து நாளா உடஞ்சி போச்சு, அப்போ வாக்குகள்லாம் சிதறிடுச்சு. இப்போ ஜெயக்குமார் அவர்களே வந்து அவர் டிவியில் வரும்போதெல்லாம் சொல்லுவார், நாங்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் உள்ள பேரியக்கம், ரெண்டு கோடி தொண்டர்கள் உள்ள பேரியக்கம்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க வாங்கினுடைய வாக்கு எவ்வளோ? வெறும் எண்பத்தி மூணு லட்சம். அப்போ ஒரு கோடியே பதினேழு லட்சம் தொண்டர்கள் எங்க போய் உட்காந்துருக்காங்க? அப்போ இந்த வாக்குகள் பூரா பிரிஞ்சிருக்குங்கிறது யதார்த்தமே நம்மளால பார்க்க முடியும்.
இரண்டு கட்சிகளுமே தொடர்ந்து ரெண்டு கோடி சொல்கிறாங்களே, உண்மையாகவே ரெண்டு கட்சிகளுமே வச்சிருக்காங்களா?
இது வந்து ஒரு பெரிய ஆய்வுக்கு உட்படுத்தணும். அதாவது என்னன்னா, எல்லாருமே எங்ககிட்ட ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, எங்க மொத்தமே வாக்கு நம்ம வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆறு கோடி இருபத்தி மூணு லட்சம், அதுல வந்து எழுபது பர்சன்டேஜ் தான் போல் ஆகுது. வெறும் <clears throat> நாலரை கோடி நாலே கால் கோடி தான் போல் ஆகுது. ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இருந்துச்சுன்னா அப்புறம் மற்றவங்களாம் எப்படி, சீமான் எப்படி எட்டு பர்சன்டேஜ் வாங்குறாரு, பாரதிய ஜனதா கூட்டணி எப்படி பதினெட்டு பர்சன்டேஜ் வாங்குது, அதிமுக கூட்டணி ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் வாங்குது, திமுக வந்து வெறும் இருபத்தேழு பர்சன்டேஜ், கூட்டணியோட சேர்ந்து ஒரு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் வாங்குது.
அப்போ அந்த கட்சிகளுக்கான வாக்குகள் வந்து அந்த அளவுக்கு இல்லை, கூட்டணி தான்.
எல்லாமே குறைஞ்சிட்டு இருக்கு இன்னைக்கு.
ம்
அதாவது இப்ப இந்த எலெக்ஷன்ல கூட இது வரைக்கும் திமுக கிட்ட இருக்கிற கூட்டணிகள் எல்லாமே திமுகனால பலனடைஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலினுடைய பார்க்கும்போது கூட்டணியினால திமுக பலம் பெற்றிருக்கு. ஏன்னா திமுகவினுடைய தனிப்பட்ட வாக்கு சதவீதம் குறைஞ்சது வந்து பதினாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் அந்த இருபத்தி ரெண்டு தொகுதியில. ஒட்டு மொத்தமா வந்து கட்சிகளுக்கு கூட்டணி கட்சிக்கு குறைஞ்சது இருபத்தி மூணு லட்சம். அப்போ இருபத்தி மூணு லட்சம் வாக்குல பதினஞ்சு லட்சம் வாக்கு திமுகக்கே போச்சு. அப்போ திமுக வந்து மற்ற கூட்டணி கட்சிகளை விட பலவீன பலவீனமாயிருக்கு. அதனாலதான் அந்த சொல்றேன், கூட்டணி கட்சியினுடைய பலத்தினால திமுக வந்து இருக்குன்னு. அப்போ திமுகவும் ஒரு தனிப்பட்ட கட்சியா என்னைக்கும் தேர்தலை சந்திச்சதில்லை.
தொடர்ந்து ரெண்டு முறை சரித்திரத்திலே அவங்க வந்து ஜெயிச்சதில்லை. அந்த ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்றதுக்கு வந்து இன்னைக்கு அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி பேருதவியா இருப்பார் போல தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இதே மாதிரி இந்த அதிமுக வந்து ஒரு ஒன்றிணைஞ்சு ஒரு பலப்படுத்தி அந்த கட்சியை இன்னில இருக்கிறத விட அடுத்த நிலைமைக்கு போறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க?
இல்லை, சசிகலா அவர்கள் தொடர்ந்து தொடக்கத்தில் வந்து ஓபிஎஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து திமுக வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் நான் வந்து அதிமுகவோட இணையணும் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பொறுப்பை தாண்டி இந்த வெற்றி தான் முக்கியம்னு சொல்றாரு. ஓபிஎஸ் அவர்களை இணைத்து இணைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா டிடி எடப்பாடியை பொறுத்த வரைக்கும்?
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லை. அதனாலதான் நீங்களே ஆரம்பத்துல சொன்னீங்க, இந்த அவசர செயற்குழு கூட்டத்துல யாரும் இணைப்பை பத்தி பேசாதீங்கன்னு. ஏன்னா இது ஏற்கனவே இந்த ஆறு மாஜி அமைச்சர்கள் போய் பேசினாங்கன்னு சொன்னேன். என்னுடைய கணிப்பு வந்து இந்த ஆறு அமைச்சர்கள் போய் பேசுறதுனால இது வெறும் இந்த ஆறு பேர் மட்டும் உட்கார்ந்து பேசி இவங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பல பேர் இந்த கருத்துக்களை, ஏன்னா இந்த ஆறு பேரும் வந்து பூனைக்கு யாரு மணியை கட்டுறதுனா இந்த மணியை போய் கட்டினவங்க தான் இந்த ஆறு பேர். அப்ப இந்த கருத்து அவங்க கட்சிக்குள்ளார பயங்கர பரவலா பேசப்பட்டு யாரு போய் மணி கட்டுறதுங்கிறனால இந்த ஆறு பேர் போயிருக்காங்களே ஒழிய இந்த ஆறு பேர்த்தினுடைய கருத்தா நான் இதை பார்க்கல.
இப்போ ஓபிஎஸ் அவர்களை வந்து எதிர்க்கிறாங்க அதிமுகவினர், வந்து இரட்டலைக்கு எதிராக வந்து ஒரு சின்னத்தில் போட்டியிட்டார் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் சசிகலா அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ அவர்களை வந்து இணைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா தொடர்ந்து அவர்களும் வந்து இணைக்கணும் இணைக்கணும் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த மூணு பேரும் ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி, சசிகலா, இவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து எடப்பாடியினால வெளியேற்றப்பட்டவர்கள். அதை நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். அப்போ இந்த வெளியே தள்ளின ஆளுங்க பூரா உள்ளார வரும்போது எடப்பாடிக்கு இந்த மூணு பேருமே ஆப்போனண்ட், கரெக்டா? அவங்களுக்குள்ளார என்ன கருத்து வேறுபாடு இருக்குதோ அடுத்தது. ஆனா ஒரு இந்த மூணு பேர்த்துக்கும் ஒரு பொது எதிரி யாரு? இப்ப இந்த சூழ்நிலையில் இவங்க அதிமுகல இருந்து வெளியிருந்து இப்ப தனித்தனியா இயங்குறதுக்கு காரணம் என்னன்னா எடப்பாடி. அப்ப எடப்பாடி அவர்களுக்கு என்ன ஒரு பயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இந்த மூணு பேரும் உள்ளார வரும்போது அவங்க ஒண்ணு சேர்ந்து நம்மளை வெளியே தள்ளிட்டா என்ன பண்றதுங்கிற பயம்.
இல்லை, இப்போ ஒரு ஒரு கட்சி தலைவருக்கு வந்து வெற்றி தானே, ஒரு தேர்தல் வெற்றி, முதலமைச்சர் அந்த பதவி தானே முக்கியமான ஒரு விஷயம். அதை தாண்டி இல்லை கட்சி பொறுப்பு கட்சி பொறுப்பு மட்டுமே வச்சுட்டு எடப்பாடி அவர்கள் என்ன பண்ண முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
அதெல்லாம் அந்த காலத்துல இருந்தவங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு கட்சியினுடைய வளர்ச்சியை விட எல்லாத்துக்குமே தன்னுடைய தன்னை சார்ந்தவங்களுடைய வளர்ச்சி தான் முக்கியம்னு மாறிடுச்சு. நம்மளுடைய தமிழக அரசியல்ல அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். ஒரு கட்சிங்கிறது நீங்க சொல்றது கரெக்ட். அதாவது வந்து கட்சி தான் பிரதானம். Men may come, men may go, but party has to live for long. அப்போ பார்ட்டிங்கிறது வந்து ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் ஆண்டாண்டு காலங்காலமாக இருக்க வேண்டியது அந்த பார்ட்டிகள். அப்போ தனிப்பட்ட சில மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுனால தான் சில பார்ட்டிகள் வந்து காணா போகுது. அப்போ இந்த இடத்துல நீங்க கேட்குற மாதிரி கட்சி உண்மையாலுமே திடகாத்திரமா இருக்கணும், தொண்டனுக்கு உற்சாகம் கொடுக்கணும், தொண்டன் போய் எந்த இடத்துலையும் தொய்வு இல்லாம பொதுமக்கள்கிட்ட போய் பணியாற்றி அதிமுகவுக்கு உண்டான வாக்குகளை சேகரிக்கணும்னா ஒன்றுபட்ட அதிமுக ரொம்ப ரொம்ப காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர்கிட்ட கூட்டணி போறதுக்கே ஆள் இல்லையே. எஸ்டிபியையும் விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிக மட்டும்தானே போச்சு. கடைசி வரைக்கும் நீங்க அவர் என்ன சொன்னார், பிஜேபி வெளியே போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நான் வந்து நல்ல கூட்டணி ஏற்படுத்தி தலைவர்னு தலைவராக இவர் வாக்குறுதி கொடுக்குறாரு. அப்ப தொண்டன் வந்து நீங்க தலைவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்ப எந்த இடத்துல இந்த அவநம்பிக்கை வருதுன்னா, ஒரு கூட்டணி கூட நம்ம தலைவர்னால உண்டு பண்ண முடியல. அப்போ ஒரு ஒரு தொண்டனுக்கும் இல்லை ஒரு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து அந்த தலைமை செயல்படக்கூடியது கட்சியினுடைய வளர்ச்சியை உந்து செல்லக்கூடிய ஒரு செயல் திட்டமா இருக்குதான்னு பார்க்கும்போது அது ஒரு சரிவா இருக்கு. அதே மாதிரி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்லையும் வாக்கு ஓவர் வாங்குறாங்க. அதுலேயும் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு எண்பத்தி மூணாயிரம் சொச்சம் வாக்கு அதிமுகவுக்கு விழுந்த வாக்குல பெருவாரியான வாக்கு இன்னைக்கு திமுகவுக்கு ஓட்டு போடுற அளவுக்கு நீங்க பண்ணிட்டீங்களே. அப்ப உங்களுடைய வாக்கு வங்கியை கூட திமுகவுக்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க.
இல்லை, இப்போ கூட்டணி குறித்தே சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து கூட்டணியே இல்லாமல் நான் அதிமுக வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்ட்டு அவங்க அவங்க தரப்புல சொல்கிறாங்கல்ல. அப்போ மக்கள் நல கூட்டணி தனியாக ஒன்று வச்சுருந்தாங்க. அப்போ அதிமுக வந்து கூட்டணி வைக்கலனாலும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எடப்பாடி தரப்புல சொல்றது?
அது ஜெயலலிதாங்க, நீங்க ஜெயலலிதா இல்லை, நீங்க எடப்பாடி. அப்ப நீங்க ஜெயலலிதா இருக்காருன்னா அவங்க வந்து ஒரு மாபெரும் தலைவரா இருந்தாங்க.
இல்லை, எடப்பாடி அவர்கள் தான் அந்த ஆட்சியை கொண்டு வந்தார், எடப்பாடி அவர்கள் தான் அந்த கட்சியை வச்சிருக்காரு, எடப்பாடி அவர்கள் தான் அந்த ரெட்டலையை வந்து பாதுகாத்திருக்காருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆட்சியும் பிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, எடப்பாடி தேர்தலில் ஜெயிச்சு தான் தான் முதலமைச்சர்னு சொல்லி ஜெயிச்சு வரல. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படி முதலமைச்சர் ஆனாருங்கிறதெல்லாம் வீடியோவில் பயங்கர வைரலாக வந்துட்டு இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போது அந்த மாதிரி உங்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டது. நீங்கள் பதவியை வந்து ஜெயிச்சு நீங்கள் கைப்பற்றல, பதவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ நீங்கள் பவரில் இருக்கும்போது பவர் அட்ராக்ட்ஸ் எவ்ரி திங். அப்போ அந்த பவரில் இருக்கும்போது எல்லாரும் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க, எல்லாரும் உங்களோட இயங்கி வருவாங்க, இணைந்து வருவாங்க. ஆனால் அந்த பவர் இல்லைங்கும் போது தான் உங்களுடைய ஒரிஜினாலிட்டி தெரிய வரும். ஏன்னா அப்பதான் நீங்க தனி மனிதனா பார்க்கப்படுவீங்க, ஒரு தனி தலைவராக பார்க்கப்படுவீங்க. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முடிவு, ஒரு தலைவராக நீங்க செயல்படக்கூடிய விதம், உங்களுடைய தலைமை பண்புகள், தலைமை பண்புக்கு உண்டான செயல்பாடுகள், திட்டங்கள், ஸ்ட்ராட்டஜிஸ், டாக்டிக்ஸ், இது எல்லாமே அப்பதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டன் எல்லாம், ஓ என் தலைவன் வந்து பயங்கரமா இருக்காரு, சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து ஜெயலலிதா அம்மையார் தனிச்சு நின்று ஜெயிச்ச மாதிரியே கண்டிப்பா இவரும் ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை வந்திருந்துச்சுன்னா ஏன் இந்த ஆறு மாஜி அமைச்சர்கள் போய் எடப்பாடியை சந்திக்கிறாங்க? எதனால வந்து ஒரு பெரிய ஒரு மாஜி அமைச்சரா இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய முழு ஓட்டுமே அதிமுகவுக்கு போகாம வேற பக்கம் எப்படி போயிருக்குது?
ஓபிஎஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாங்க, கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இணைப்பை எதிர்பார்க்குறாங்க, ஆனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அந்த இணைப்பை வந்து எதிர்க்கிறாரு, அவர் வந்து சர்வ சர்வாதிகாரியாக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த எல்லாரையும் இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கட்ட காலகட்டத்தில் வந்துருமா?
எடப்பாடி ஒரு தனிப்பட்ட மனிதனா அவர் பார்க்கும்போது இந்த நான் சொன்ன மாதிரி இந்த மூணு பேர்த்தையும் உள்ள கொண்டு வந்தா தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துருங்கிற பய பயம் இருக்கு. அப்போ இவங்க மூணு பேரும் உள்ளார வந்து நான் வெளியேற்றப்பட்டுட்டா அந்த கட்சி என்னவா இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம்னு நினைக்கிறாரோ என்னமோ எனக்கு தெரியல. அவருடைய மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒரு தலைவனா இருக்கும்போது நீங்க கேட்டது, நான் யாருக்கு தலைவன்? கட்சிக்கு தலைவன். அப்ப அந்த கட்சி வளர்ந்தாதானே என்னுடைய தலைமைத்துவத்துக்கு நான் வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை கொடுக்குறேன். நான் தலைவரா இருக்கேன், நான் கட்சியை உள்ள வச்சிருக்கேன், கட்சி சின்ன எங்கிட்ட இருக்கு, கட்சி பேர் எங்கிட்ட இருக்கு, நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அந்த கட்சி வளராம போச்சுன்னா அந்த கட்சிக்கு உண்டான தோல்விக்கு முழு முதற் காரணம் இவர் தான் ஏத்தாகணும்.
இருபத்தி ஆறு தேர்தலில் பேசுறதுக்கு முன்னாடியே இப்போ உள்ளாட்சி தேர்தல் வருது. அதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், கீழே இருக்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் தான் அதில் வெற்றி பெற்று கட்சியை உட்கட்டமைப்புல வந்து இதை வலுவாக வச்சிருக்கிறது அவங்க தான் ஒரு காரணம். அவர்கள் வந்து இந்த இந்த செயற்குழு வந்து அதிகமான ப்ரெஷர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா எடப்பாடி அவர்களுக்கு?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா உள்ளாட்சி தேர்தலுங்க நீங்க சொல்ற மாதிரி அவனுக்கு கட்சி தொண்டனா இருக்கிறவன், கடைக்கோடியில இருக்கிறவனுக்கு உள்ளூர்ல கெத்து காமிக்கிறது அந்த எலெக்ஷன் தான். அப்ப நான் ஒரு வார்டு மெம்பராவோ அங்க வந்து கவுன்சிலராவோ அங்க வந்து ஒரு பதவியில் இருந்தேன்னா தான் என்னுடைய தொகுதியில என்னுடைய தெருவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதோ ஒண்ணுன்னா நான் செஞ்சு கொடுக்க முடியும். அப்ப அந்த மனிதனுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை, அவங்களுடைய பிரச்சனைகளை நான் தினசரி பிரச்சனைகளை நான் தீர்த்து கொடுக்கும்போது தான் என்னுடைய கட்சியை வந்து நான் அந்த வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாக்கை என்னுடைய கட்சிக்கு பெற முடியும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க நாளா பிரிஞ்சிருக்கும் போது அந்த உள்ளாட்சி தேர்தலில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்லையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்த ரிசல்ட்டும் இந்த உள்ளாட்சி தேர்தலையும் பிரதிபலிச்சிருச்சுன்னா அதிமுகவினுடைய கட்டமைப்பே வந்து சேதப்பட்டு போயிடும். அப்ப இருக்கக்கூடிய தொண்டர்கள் இன்னுமே அதிகமா ஒரு வீழ்ச்சியை நோக்கி தள்ளப்பட்டு ஒரு விரக்தியை நோக்கி போயிடுவாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வேலை செய்யறதுக்கு கூட உங்களுக்கு வந்து ஆள் கிடைக்காம போயிடும். அப்ப அதையெல்லாம் எதிர்பார்த்து தான் இப்ப அரசியல் அவசர செயற்குழு கூட்டம் கூட்டுறாங்க. இதுல மாஜி எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா இது எதை நோக்கி போக போகுதுங்கிறதா முக்கியம். ஏன்னா இது ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்றாங்கிறது வேற. மீட்டிங் கண்டக்ட் பண்ணிட்டு இந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான தேர்தலுக்கு முன்னெடுப்பு நடவடிக்கைகளா என்னென்ன பண்ண போறீங்க, ஒரு கட்சியை எப்படி திடப்படுத்த போறீங்க, பிரிஞ்சு கிடக்கக்கூடிய அதிமுகவினுடைய வாக்குகளை எப்படி ஒண்ணு சேர்த்த போறீங்க. ஏன்னா நம்மளுடைய பலவீனம் தான் இன்னைக்கு வந்து எதிர்கட்சியை வந்து ஆளுங்கட்சியை வந்து இன்னைக்கு இந்த மூணு வருஷத்துல அண்ணா திமுகவும் மேல அதீத அதிருப்தி மக்களுக்கு இருக்கு. ஒன்னும் அவங்க பெரிய அப்படியே ஒரு பொற்கால ஆட்சியெல்லாம் இந்த மூணு வருஷத்துல நடந்துடல. அதனாலதான் அவங்களுக்கு வாக்கு சதவீதம் ஏகப்பட்டது குறைஞ்சிருக்கு. ஆனா இந்த வாக்கு குறைஞ்ச வாக்கு அறுவடை செய்யற அளவுக்கு வந்து எதிர்கட்சிக்கு திராணி இல்லாம இருக்கு. அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை ஒட்டுக்கா எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு திராணி இல்லாம போயிடுச்சு. அதைத்தான் நம்ம இங்கனால பார்க்க முடியுது. அப்ப இதே வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா எம்பி எலெக்ஷன் வேற, எம்எல்ஏ எலெக்ஷன் வேற. அப்ப எம்பி எலெக்ஷன்ல நீங்க கொடுக்கணும் ஒரு நம்பிக்கை கொடுக்காம நீங்க எப்படி வந்து இருபத்தாறுக்கு உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க? அப்ப உங்க மேல இன்னைக்கு ஓகே, நீங்க அது ஒரு வகையில பார்க்கும்போது ஒரு எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷனுங்கிறது இஷ்யூஸ் வேற, யாரு எம்பிங்கிறது வேற, யார் எம்எல்ஏங்கிறது வேற, இதெல்லாம் ஏற்கப்பட வேண்டிய வாதம் தான். இருந்தாலும் அந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு தொண்டனுக்கு நீங்க எந்த வகையில சரி நேத்தை விட இன்னைக்கு நல்லா இருக்கும், இன்னைக்கு விட நாளைக்கு நல்லா இருக்க போறோங்கிற நம்பிக்கையை நீங்க எங்க கொடுக்குறீங்க? முந்தானத்தை விட நேத்து குறைஞ்சிருச்சு, நேத்தை விட இன்னைக்கு குறைஞ்சிருச்சுங்கும் போது இன்னைக்கு விட நாளைக்கு குறைஞ்சிட்டா என்ன பண்றங்கிற பயத்தை தானே ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. அப்ப எப்படி வந்து அந்த தொண்டனாகட்டும் அந்த நிர்வாகிகளாகட்டும் எப்படி வந்து உத்வேகத்தோட செயல்படுத்த முடியும்?
இப்போ டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அந்த இணைப்பை தாண்டி கூட்டணிங்கிறது தொடர்ந்து நிர்வாகிகள் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க. பாமக கூட்டணியை வந்து அதிமுக பக்கம் கொண்டு வருவாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்ட்டு பேச்சு இருக்கு. அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ்லையும் ஒரு அதிருப்தி இருக்கு, அதையும் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கூட்டணி குறித்தான ஒரு பார்வை சொல்லுங்க சார்.
காங்கிரஸுக்குள்ளார புகைச்சல் இவ்வளவுதான் இல்லை, ஏகப்பட்ட புகைச்சல் புறஞ்சிட்டு இருக்கு. ஒரு ஒவ்வொரு தடவையும் வந்து செல்வ பெருந்தகை அவர்களே வந்து ஒரு தலைவராக வந்து காங்கிரஸ் கட்சி எப்படியாவது வளர்த்தி ஆகணும்னு ஒரு முன்னெடுப்பு வராரு. ஈவி கே எஸ் இளங்கோவனும் பீட்டர் அல்போன்ஸும் பக்கத்திலே உட்காந்து மண்டையில தட்டுறாங்க. காமராஜர் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, நீங்க ஏன் காமராட்சி கொண்டு வரணுங்கிறத அவரு ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்றாரு. அது ஏன் சொல்றாருன்னு பார்த்தோம்னாக்கா, ஆயிரக்கணக்கான கோடியை ஈரோடு கிழக்குல கொட்டி இவரை எம்எல்ஏ வாக்குனது திமுக. அப்போ அந்த நன்றி கடனுக்காக இவர் திமுகவுக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சின்னு சொல்றாரு. ஏன்னா இது காங்கிரஸ் ஆட்சிங்கிறத ஸ்டாலினும் ஒத்துக்க மாட்டார், உதயநிதி ஸ்டாலின் கூட ஒத்துக்க மாட்டார். ஆனா ஈவி கே எஸ் இளங்கோவன் தூக்கி பிடிக்கிறார். அதே மாதிரி இப்ப ஏழு எட்டு நம்ம தென் சென்னைன்னு நினைக்கிறேன், அதுல மீட்டிங் வந்து செயற்வியலர்கள் மீட்டிங் நடக்கும்போது ஒரு நிர்வாகி ஸ்டேஜ்ல பேசுறாரு. செல்வ பெருந்தகை வந்து ஏதோ சொல்ல வந்தாரு, நாங்க எல்லாருமே வந்து சீட்டு முனைக்கு வந்து உட்கார்ந்தோம், ஆனா எதுவுமே சொல்லாம போயிட்டாரு. அப்புறம் நம்ம பேசும்போது பூரா என்ன சொல்றாங்க, ஒருத்தர் பேரை சொல்லி எல்லாம் தெருவுக்கு வந்து நீங்க பூத்துக்கு ஒரு பத்து பேர்த்த சேர்த்துங்க, கட்சியை வழங்கன்றாரு. நாங்க என்ன பத்து பேர் வந்தா நாங்க என்ன சேர்த்தவா மாட்டோம், யார் வராங்க? நாங்களே வந்து வேற வழி இல்லாம இருக்கிறவங்க தான் இந்த காங்கிரஸ்ல இருக்கிறோம். சாகர வரைக்கும் நாங்க காங்கிரஸ் விட்டு போக மாட்டோம். அந்த மாதிரி ஆளுங்க தான் இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்கோம். புதுசா ஒரு தொண்டர்களை கொண்டு வந்தா கூட அதை அண்ணாமலை மாதிரி ஆளுங்க வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. திமுகவிலையும் அண்ணா திமுகவிலையும் இருக்கிற நிர்வாகிகளை விட நாங்க எந்த வகத்துல குறைஞ்சு போனவங்க, அவங்கள விட நாங்க வந்து சிரம் திறம்பட செயலாற்றக்கூடிய நிர்வாகிகள் தான் இருக்கோம். ஆனா இந்த கட்சியை வேகமா வளர்த்தக்கூடிய தலைமையை நாங்க எதிர்பார்க்கிறோம். அப்போ இந்த காங்கிரஸுக்குள்ளார உட்கட்சி பூசல் அதிகமா வந்து இப்ப எதிர்பார்க்க முடியுது, எதிர்பார்க்கிறோம் நம்ம. அதாவது வந்து இது நடந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். அப்போ காங்கிரஸும் எப்படி வந்து இந்த அண்ணாமலை இங்க வந்ததுக்கு அப்புறம் காங்க பிஜேபியினுடைய வளர்ச்சியை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து நோட்டாக்கு கீழே இருந்த கட்சின்னு தான் எல்லாருமே நம்ம நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதை வந்து மாத்தி இன்னைக்கு பதினோரு சதவீதத்துக்கு மேல தனிப்பட்ட பிஜேபி கட்சியா வாங்கி அவர் ஒரு ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு வந்திருக்காரு அங்க. அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு செல்வ பெருந்தகைக்கும் ஒரு இருக்கும் இல்லையா? ஏன்னா அவங்க வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஆளுங்க. எந்த ஒரு கட்சி தலைவனா இருந்தாலும் என்னுடைய லீடர்ஷிப்ல என்னுடைய பார்ட்டியை எப்படி அடுத்த கட்டத்துக்கு நான் நகர்த்திட்டு போனேன் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு கட்சி தலைவர்களுக்கும் உண்டான கட்ட கட்டாயம் கடமையும் கூட. நீங்க கூட்டணி கட்சிக்கு எப்படி நீங்க முக்கியமா இருக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை. உங்க கட்சிக்கு நீங்க எந்த அளவுக்கு நியாயமா இருந்தீங்க, உங்க கட்சி தொண்டனுக்கு உங்க கட்சியை நீங்க இருக்கக்கூடிய மாநிலத்துல எந்த அளவுக்கு உங்க கட்சியை வளர்த்தனீங்கிறதான் எல்லா தலைவன் மேலையும் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு அந்தந்த கட்சியினுடைய இதுல. அப்போ இன்னைக்கு திமுக கட்சியில் இருக்கக்கூடிய பிரதான கூட்டணியான காங்கிரஸ் கிட்ட ஏகப்பட்ட புகைச்சல். கார்த்திக் சிதம்பரமும் இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீட்டிங்ல பேசினார், அதுவும் ஏகப்பட்ட பிரச்சனையை கிளப்பிச்சு. அப்போ இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கட்சியும் இருக்கும்போது எல்லாருமே அவங்கவுங்க கூடிய கட்சியை வளர்த்தணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னைக்கு வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அந்த மாதிரி இருக்க போகுது. திமுகவும் அதனுடைய பலத்தில் இல்லை, அண்ணா திமுகவும் அதனுடைய பலத்தில் இல்லை, ரெண்டு பெரும் கட்சிகளும் பலகீனத்துல தான் இருக்கு. அப்போ இன்னைக்கு வந்து கொள்கை கூட்டணியெல்லாம் மாறி போய் எந்த கட்சி எந்த கட்சியோட போய் கூட்டணி சேர்ந்தாலும் நியூமெரிக்கல் கால்குலேஷன் தான் இன்னைக்கு எடுபட போகுது. அப்போ எந்த கட்சி எங்கேருந்து பிச்சுக்கிட்டு எங்கே போய் ஒட்டினாலும் அந்த நம்பர்கள் வந்து அரித்தமெட்டிக்கல் கால்குலேஷனா இன்னைக்கு மாறிடுச்சு. அப்போ எல்லா கட்சியுமே என்ன பண்ணுவாங்க, எங்களுடைய கட்சி வளரணுங்கிறத நோக்கி பயணிக்க வேண்டிய நேரம் இது. எல்லா கட்சியும் அவங்களுக்கு வளர்த்து, ஏன்னா இந்த ரெண்டு பேரு கட்சிகளும் தான் எல்லாருக்கும் போய் போய் கூட்டணி சேர்றது. அப்போ இவங்க பலவீனத்துல இருக்கும்போது மற்ற எல்லா சிறிய கட்சிகளுக்குமே அவங்களுடைய கட்சிகளுக்கு வந்து அதிகமாக வந்து நெகோசியேஷன் பண்ணி சீட்டுகள் ஆகட்டும், மந்திரி சபையில இடம் ஆகட்டும். ஏன்னா என்னுடைய கணிப்பு பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு கூட்டணிக்கு அமை ஆட்சியா அமைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் களம் இருக்குது. அப்போ இன்னைக்கு தி அதிமுக ரொம்ப டெஸ்பரேஷன்ல இருக்காங்க. வெறும் இருபது பர்சன்டேஜ் தான் ஓட்டு, எண்பத்தி மூணு லட்சம் தான். நாளைக்கு அதிமுக வந்து நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம் ரெண்டாயிரத்தி இரு ஏன்னா இப்ப இந்த இருபத்தி நாலுல கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு பெரிய அளவுக்கு வரல. அப்போ அவங்களுக்கு என்ன ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்குன்னா நம்ம கூட்டணி ஆட்சிக்கு போகலாம். அப்போ அது வந்து ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டு இருக்கு அதிமுக கிட்ட. அப்ப கூட்டணி ஆட்சிங்கும் போது இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து அங்க போகாம விட்டுருவாங்களா, இல்ல திருமாவளவன் அவர்களும் வந்து அதிமுகவுக்கு போனா பரவாயில்லன்னு நினைச்சிருவாங்களா, இல்ல எப்பயுமே போலயே வந்து நம்ம இங்கேயே இருந்து திமுகவை திடப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்க போது. ஏன்னா எந்த ஒரு கட்சிக்குமே அவங்களுடைய கட்சிக்கு எத்தனை எம்எல்ஏ எத்தனை எம்பி இருக்கிறாங்கிறதான் பாக்குறாங்க. ஏன்னா தேர்தல் அரசியலை தான் அவங்க முன்னெடுத்து, கொள்கை அரசியல்ங்கிறத விட தேர்தல் அரசியல் தான் அவங்களுக்கு முக்கியமா தெரியுது. அப்ப இன்னைக்கு நாளைக்கு இன்னொரு கட்சி ஜெயிச்சா, ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இதே திமுக வெறும் தொண்ணூத்தி ஒன்பது எம்எல்ஏ தான் இருந்தாங்க. அப்ப இருக்கக்கூடிய ஜெயலலிதா கூட வந்து மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுகன்னு தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படி தொண்ணூத்தி ஒன்பது எம்எல்ஏ வச்சிருக்கும் போது கூட திமுக கூட்டணியில இடம் கொடுக்கல யாருக்குமே. அப்போ இன்னைக்கு வந்து நாளைக்கு அதிமுக வந்து கூட்டணியில இடம் கொடுக்குறோன்னு சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ நீங்களும் திமுக கூட கூட்டணியிலேயே நாங்க இருக்கிறோம், ஆனா நீங்க அமைச்சரவையில இடம் கொடுப்பீங்களா? சோ அப்ப இது பயங்கரமான நெருக்கடி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை அவ்வளவு சுமூகமா, ஏன்னா ஸ்டாலினுடைய வெற்றியா நாம பாக்குறது என்னன்னா இந்த கடந்த மூணு தேர்தலையும் அந்த கூட்டணியை வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா வச்சிருந்து வெற்றிகளை சந்திச்சுட்டு வர்றாரு. அது வந்து ஸ்டாலினுடைய ஒரு பெரிய தலைமை பண்பை காமிக்குது, அவருடைய யுக்தியை நல்ல வகையில கையாளுறதை காமிக்குது. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த கடந்த மூணு தேர்தலில் இவர் கூட்டணியை இழுத்து பிடிச்ச மாதிரி அவ்வளோ சுலபமாலாம் இப்போ இழுத்து பிடிக்க முடியாது. இது வந்து எல்லா கட்சிகளுக்கும் அவங்கவுங்க கட்சிகளை வளர்த்துறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்போ எல்லாருமே வந்து அவங்களுக்கு தேவையானதை கேட்பாங்க, எங்க கொடுக்குறாங்களோ அங்க போறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அப்போ ஒரு அதிமுக வந்து நாங்க கூட்டணி ஆட்சின்னு ஒரு டிக்ளேர் பண்ணாங்கன்னா இந்த அரசியல் களமே கம்ப்ளீட்டா மாறுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு.
திமுக கூட்டணி குறித்தும் அதிமுக கூட்டணி கட்சிகள் குறித்தும் பேசுனீங்க. இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சுந்தர்.
நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு டென் ஹெச்பி. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். டென் ஹெச்பியில் இன்றே லாகின் செய்யவும்.